டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் 2025ஆம் ஆண்டுக்குரிய முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. அமைச்சின் கீழ் காணப்படும் நிறுவனங்கள் அபிவிருத்தி வேலைத்திட்டம் தொடர்பில் அதன்போது கலந்துரையாடப்பட்டது. அவற்றை முன்னெடுப்பதில் ஏற்படும் தாமதங்களை இனங்கண்டு அவற்றிற்கான கொள்கை ரீதியிலான மற்றும் நிர்வாக ரீதியிலான தீர்மானங்களை பெறுவதே பேச்சுவார்த்தையின் நோக்கமாகும். டிஜிட்டல் அடையாள அட்டைகளை பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டத்தை துரிதப்படுத்துமாறு ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். அதுவரை அடையாள அட்டைகளை விநியோகிக்கும் தாமதத்தை வழமைக்கு கொண்டு வருமாறும் ஜனாதிபதி ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு கோபுரங்கள் மற்றும் டிஜிட்டல் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. கிராமங்களுக்கான தொலைத்தொடர்பு வேலை திட்டங்களை துரிதப்படுத்த வேண்டும். அதன் கீழ் 3 வருடங்களில் 500 கோபுரங்களை நிர்மாணிக்கும் இலக்கு குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பதில் செயலாளர் வர்ணஸ்ரீ தனபால, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பிலான ஜனாதிபதியின் பிரதம ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய ஆகியோரும் இதன்போது இணைந்திருந்தனர்.